Birthday to you. Happy birthday to you. Right. வாடா வாடா, இது பெரிய இங்க வாடா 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 வாடா.
சனி சனி சுத்த போறாங்க. வலிக்குது புதுடுப்பு.
என்னடா இவனு வேட்டைக்காரனுக்கு சர்ப்ரைஸ் பார்த்தா வேட்டைக்காரனை தாண்டி மற்றவனுக்கு தான்டா சர்ப்ரைஸ் ஆயிருக்கு.
தனது இருபத்தைந்தாவது அகவையில் இன்றைய தினம் காலடி எடுத்து வைக்கும் திவானதுரன் அவர்களுக்கு
வணக்கம், இது தமிழ் திறனில் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும், கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பார்த்துருப்பீங்க திவாவோட பர்த்டே. ஸோ வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அந்த வகையில் நிறைய பேர் பர்சனலாக அவங்க கூட வந்து கால் பண்ணி விஷ் பண்ணதாக சொல்ல சொல்லியிருந்தீங்க. எல்லாத்தையுமே வந்து நானும் வந்து சொல்லியிருந்தேன். அண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக வந்து நார்மலாக நாங்கள் பர்த்டே பண்ணுறதா வந்து அன்னைக்கு வந்து அன்னைக்கு நைட்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி அது ஒரு வீடியோ போட்டிருப்போம். இனி அன்னைக்கு ஈவினிங் கேக் கட் பண்ணுறது, இனி எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸாக வந்து சேர்ந்துருக்கிறது, ஜாலி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி பர்த்டே பட் வந்து எந்த ஒரு வீடியோ காணோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று நைட்டே வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து பண்ணலை. பழமே நாங்கள் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு எல்லோரும் கேக் வந்து கட் பண்ணுற மாதிரி வந்து கேக் கட் பண்ணோம். ஸோ அந்த கேக் கட் பண்ணி முடிஞ்சுது. ஸோ அதோட ஃபுட்டேஜ் இருக்குது, அதை வந்து நார்மலாக பாருங்கள். Birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday to you.
Thank you thank you thank you thank you.
Wow. Wow, இது கரவசங்கள் இந்த வந்து வருது வருகிறது. அவங்க ஒளித்து. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ம்
Thank you so much.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இது மாறி தீத்துறாங்க. பட் என்ன அடைக்குது?
அவன் அந்த நுரையீரல் பண்ணான் உனக்கு.
அடே ஹாப்பி பர்த்டேடா.
ஓகே, இப்போ வந்து அதை வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து இப்போ இன்றைக்கி ஈவினிங் டைம், போன வருஷம் நாங்கள் எப்படி வந்து பீச் ஓரம் வந்து கேக் கட் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பண்ண போகிறோம். சொல்லியிருக்கு ஆள்கிட்ட வந்துட்டு கேக் பண்ணுறதா சொல்லி நார்மலாக. ஆனால் அதையும் தாண்டி போன வருஷம் வந்து எல்லாருக்கும் டெக்கரேட் பண்ணி நார்மலாக பண்ணுவோம். அதே மாதிரி தான் வந்து இந்த வருஷம் வந்து பண்ணுறோம். அண்ட் ஆள் வந்தால் தான் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், இன்னும் ஆள் வரல. ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம கண்டினியூ அப்படி பார்க்கலாம். ஸோ முழுசாக பார்க்குறது முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்கள் வந்து இப்போ வந்து இறங்குது, எல்லா பேரையும் வந்து இறக்கியிருக்கோம் நாங்கள் வேன்லேருந்து.
ஸோ இனி ஆக்கெல்லாம் வந்து வரிசைப்படுத்தி அசம்பிளில் வந்து நாங்கள் இனி லைன் படுத்தி இனி கொஞ்சம் எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுக்கும். எங்களோட ஒருங்கிணைப்பாளர் திரு வெங்கடே வெங் வெங்கடேசபதியா, அவர் பேர் என்ன? ஆ, வெங்கடேசபதி ஒருங்கிணைப்பாளர் அவர் தான். நான் நினைக்கிறேன் வெளிநாட்டில் இருந்த ஒரு டிஷர்ட் ஒன்று வந்திருக்கு, ஒலிம்பிக் டிஷர்ட் ஒன்று. ஆ பாத்தியா? இது எந்த நாடு, இது எந்த நாட்டாக இருக்கும்?
அஞ்சு நாள் வந்து அஞ்சு நாள் ஒரு நாள் நான் கழுவிருக்கேன்.
கொஞ்சம் இல்லைங்க. ஓ, பிரான்ஸ் நாட்டில் வந்து அவர் ஸ்போர்ட்ஸ் ஒலிம்பிக்கில் வந்து கலந்து கொண்டதுனால வந்து அப்போ
அங்க செலிப்ரேட் பண்ணி அங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சதால வந்து பார்சல் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ப்ரோ.
என்ன புஷ் ப்ரைஸா?
உங்களுக்கு ஒழுங்காண்டு இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன் ப்ரொனன்சியேஷன் உங்களுக்கு வருது இல்லை சரியா?
ஆ ப்ரொனன்சியேஷன் என்ன சொல்கிறான் அங்கிள், என்னன்றது உங்களுக்கு கண்டுபிடிக்கலுமா? அங்கிள் பார்க்காரு, பால் பழமெல்லாம் இருக்கு, என்னடா ஏ பிராணி இவன்
என்ன செய்ய போறீங்க?
என்னன்றது விலங்கு இல்லை. வணக்கம், welcome to Kaluthala கடற்கரை.
என்ன கட்டி கடல்ல போட போறோம்.
மோனிகா மோனிகா
எங்கடா அவன் இறக்குறது? அவன் அவன் எங்க இருக்கிற?
ரைட். வைண்ட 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 வைண்ட.
என்ன அப்படி தூக்கிட்டு போங்கடா. டேய்
டேய் அது அதுடா, இது அடிக்கிறதுக்கு ஆட்டோலோட பார்த்து சொல்றா.
இல்லைங்களா இல்லைங்களா
டேய் பொருள் எடுத்து வாடா, முட்டி உடைக்கிற பொருள்.
அது அதுதான்
கொள்ளுங்க.
டேய் உங்களுக்கு தெரியுதாண்டு வருங்களா? எத்தனைடா?
என்னால ஏலடா சர்ப்ரைஸ் பார்த்து பார்த்து விடுங்கடா
இல்ல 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 கையை பிடிங்க, ஏன்டா கண் அறக்கு வர.
டேய் இது இது பெரிய சர்ப்ரைஸ். ஆனா எனக்கு தான் சர்ப்ரைஸ் போல இருக்குது. வாடா, இது பெரிய சர்ப்ரைஸ்.
விடுங்கடா.
வாடா இங்க வாடா. ஓ ஓ அப்படி வா நடு.
அடே உண்மையா சத்தியமா நீ எங்க கொண்டு தள்ள போறது எனக்கு எங்க கொண்டு தள்ள போறது எனக்கு
அவ தூக்கையா?
டேய் மணக்கு மைபே.
இல்ல தள்ளல தள்ளல வடிவா கால அப்படி அந்த இது என்னது?
விடுங்கடா.
இல்ல இல்ல
எங்கடா பொல்லுங்கடா, முட்டி உடைக்கிற
ஏலடா நான் கண்ண
ஆ
பொல்லு,
முடிச்சு
போனலாம் போனலாம் தான்.
முட்டி உடைக்கிற பொல்லுங்கடா.
அடே எங்கடா அவன் தள்ள போறது?
இது இங்க வாடா வாடா வாடா, நல்ல ஒரு இடம்டா
இது ஓடவும் இல்ல வாங்கல.
கனியா எங்க குரல் கேக்கு?
அந்த
டேய் அவன் துணியை கலாட்டி போட்டுருவான்டா. துணி ஒழுங்கா அப்படிங்களா?
இல்ல இல்ல கைய கைய பிடி இல்லாட்டி துணி
என்னடா ஏப்புற என்னடா ஏப்புற
இது. இப்ப என்ன ஒரு இடமா இருக்க மாட்டேன் சொல்லு. அப்ப என்ன மனக்கு மனத்து வருதா?
டேய் சவுக்கடை கூட்டி
சே சவமரீரமாய் மணக்கு
கலக்கியா
அவட அவட மாத்தாரு.
ஆடாப்பே, சவமரீரமாய் மணக்குதா அப்பே மனோ.
பத்துதா?
ஆடா விடுங்கடா. டேய் டேய் டேய்
ஆ
அதாவது இப்பொழுது
ம்
மானம் போக்காட்டுறாங்க. டேய் மா என்ன மானத்தை போக்காட்டு ஆகடா.
இல்ல இல்ல மானம் இல்ல. சி
டேய் உனக்கு தெரியுதுடா, நிப்பாட்டுங்களா?
கல்லடி.
தெரியல தெரியல தெரியல
இது தெரியலடா நாயே விசரத்துறா ஏக்க
இதால இதால இதால
இல்ல இல்ல அதான் எப்படி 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 ஒண்ணும் இல்ல போத்தல் போத்தல்
விடுங்கடா. டேய் என்ன
பாட்ட பாடுவா.
போத்தல் போத்தல்
எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா. என்னடா
ஆண்டி
இப்பொழுது இல்ல இல்ல இதால இதால இதால
ஆண்டியா,
டேய் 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 என்ன என்ன
இதால வாங்க இதால இதால வாங்க இதால அங்கல வெற்றி இருக்கு. இந்த வெற்றி வெற்றி.
என்னடா இது? ஓ
ஓகே, இப்பொழுது நீங்கள் கடல் பிராந்தியத்துக்கு நுழைந்து விட்டீர்கள்.
அடே விசரேதா
ஏ இல்ல
ஓய் ஓய்,
விடுங்கடா. எத்தனை சர்ப்ரைஸ் நான் பாக்க
இது பெரிய பிரச்சனை. வாடா வாடா, இது பெரிய பிரச்சனை.
தள்ளி போய் அடிக்க முடிஞ்சு.
இங்க வாடா வாடா வாடா
எங்கடா
கால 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 காலப்புறா காலப்புறா
வாடா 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 வாடா
அடே அடே எங்கடா அப்படி தள்ளுறது?
காலப்புறா.
வா வா
வா வா வா. ஓகே, நம்பிக்கை இருக்கா?
டேய் ஒண்டி இல்லை உண்மையா
ஒரு பயமும் இல்ல நம்மட பாட்டியா எல்லாம்.
என்னடாவா
அதாவது நம்மட மீன் மீன் பிடிக்கிற அண்ணா
அது சரி. இப்ப நான் நான் மைக் வச்சுக்கிறேன்டா, கெஸ் பண்ணி சொல்லு என்ன இருக்கு.
விழுந்தாலும் ஜீன்ஸ் கிழியாது.
ஏதாச்சும் விடுங்கடா, ஏதாச்சும் சோடிச்சு வச்சு எல்லாரையும் முன் வேற யாரையும் கூட்டி கொண்டு தடிங்க.
சொல்ல
சி ஒருத்தரும் இல்ல.
இல்லை
புரியுதா?
உரிச்சங்க அம்மாட்ட ஒரு அஞ்சாறு இருக்குந்தா முன்னுக்கு.
இதாரா பின்னாடி தட்டிட்டு வர ஒரு சின்ன பையன் உள்ள யாரா அது?
ஆக்கள் வச்சிருக்கேன் நாங்க.
மருமகன் நீ எப்போ வந்துடா?
நேற்று அந்த ஆ
சரி, இவனுக்கு கண் தெரியுதுடா அவனுக்கு.
மருமகனை கொண்டு வந்து யார் அவன் சிரிக்கிற என்னடா மலர் விடுங்கடா, விடுங்கடா, என்னால ஏறடா.
வாடா வாடா வாடா, பாலே வேணும்டா.
எத்தனை சர்ப்ரைஸ் நான் பாக்குறேன்.
அங்கால மாடு யாச்சி போறாங்கடா, இங்காலோடா அங்கால மாடு கேட்காங்கடா.
மா மாடுடா
ஓண்டா அங்கால மாடு அங்கால ராஜாடா
கவனம் கவனம், தண்ணி தண்ணி கடல் தண்ணி
ஆத்து கொண்டு இருக்க.
ஆத்து
ஆத்துக்குள்ள மாடுங்கிறீங்க வாடா.
கடல் தம்பி நீங்க எவ்வளவு இல்லாம வச்சிருக்கு ஜோஜி.
சி ஓய் சத்தியமா தண்ணிக்குள்ள தள்ளி விடல. அதுதானே
இந்த கிட்ட காக்கு சத்தம் கிட்ட காக்கு விசரு என்ன கையிலா?
என்ன கிட்ட கேட்கிறா? இங்க மாடு கேட்காங்கடா, அஞ்சாடா மாடு கேட்காங்கடா, அஞ்சாடா
ஓ ஆறா பின்னாடி வச்சிரு
கடல் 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 இருக்கு. கடல் கன தூரத்துல எவ்வளவு தூரத்துல இருக்கு கடல்?
ப்ரோ, பக்கத்துல காக்கு. நான் கிட்டத்து போவோம் ப்ரோ.
வாடா.
விடுங்கடா, என்ன ஏலா சர்ப்ரைஸ் பார்த்து.
ஓகே ஓகே,
சர்ப்ரைஸ்
என்ன என்ன
ஒரு பத்து ஸ்டெப்பால. ஓகே, நீங்க நிக்க.
ஆறா பின்னால வச்சு வருவேன்.
ஓகே,
ஒரு வெளிச்சம் மாதிரி இது இல்லடா.
அது சரி. அதாவது
அவங்க அவங்க ப்ரோ அவங்க ப்ரோ அவங்க
சரி, இப்ப பிரசாந்த் தான் படுத்து நிக்கிறேன், காட்டுங்க. ஆகும். ஓ ஓ மகன்
டேய் விட்டு கூட அடிச்சு போடுவாங்க.
வந்து அப்படியே கண்டு நட்டி கிரிக்கெட் புறம் காட்டுவோம்.
அது தெரியாம போடல, அவன் தெரிஞ்சான்டா ஓட்டிருக்கான்.
இல்ல இல்ல சரி, வந்து வந்து அப்படியே வர்றது.
இவன் பயத்துல குடிக்கிற வீடியோ பாரு, ரவுண்டும் இல்லடா.
டேய் சாணி சாணி சுத்த போறாங்க.
அதுதான் இங்க பயப்படுறாங்க அப்படியே.
டேய் வலிக்குது நீ புதுடுப்பு. டேய் டேய் என்ன
சரி, இங்க இங்க
கலர் ஒண்ணும் போடாதா இட்டா.
டேய் சத்தியம் சத்தியம் டேய் அப்படி ஒண்ணு புதுடுப்பு.
அதை வாளிக்குள்ள எடுக்காம ஷாப்பிங் மாத்திட்டு வாங்க.
டேய் போன் இருக்கிற இந்த பொக்கிருக்கு போன் இருக்கு, இந்த பொக்கிற போன் இருக்கு. ஐ போண்டா.
அந்த வாளி வாளி தூக்கிட்டு வாங்க. அந்த கரைச்சி வச்சுக்க கரைச்சி வச்சுக்க வாளியை. ஓ தூக்கி தூக்கிட்டு வாங்க.
டேய் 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 என்ன கட்டு
இந்த போனை கால வச்சிருக்க
இப்ப காட்ட கூட
என்னடா
அடிச்சு பிடிச்சு விட்டுறாங்க அதுக்கு.
டேய் லாப்பா பிரச்சனை என்ன இல்லடா, இது வேற இல்லடா.
சரி
டேய் விடட்டா சும்மாடா, என்னடா பிடிச்சா நீ? என்னைய மட்டும் பிடிச்சா உனக்கு ஊத்துற ஊத்தா விடுவானில்ல.
எல்லாருக்கும் பாட்டு எல்லாருக்கும் பாட்டா எனக்கு சேர்ந்து.
அது ஊத்த போற இடமே வேறு ப்ரோ.
சரி ஓகே. அவளுங்க நப்படா அப்படி என்னால ஏலடா. இப்ப நான் இப்ப நீங்க அவுட் ஆனா நான் வா சர்ப்ரைஸ் எழுதணும்.
அதாவது நீங்களே சொல்லி நான் ஓடின ஒரு வாவு சர்ப்ரைஸ்.
வாடா பக்கத்துல பக்கத்துல
அந்த பிரேனா ஓடிதான் நான் தான் மட்டும் அம்மா பேச பேச எடுத்து பின்ன பின்ன பேச எடுங்க. சரியில்லை ஒரு லைசன் இல்லாம.
டேய் என்னடா அவனு எல்லாத்தையும் இது சத்த கழட்டி போடுறேன். நான் அப்புறம் கழட்டி விடுறேன்.
இல்ல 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 சும்மா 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 இல்ல இல்ல சும்மா சும்மா.
ஒன் டூ டூ த்ரீ.
ஆமா ஓ தெரியுது தெரியுது கிடையாது, தெரியல தெரியல. இல்ல இங்கே இப்ப இப்ப ஊத்தவனா சொல்லி போடு.
ஆறு ப்ரோ ஒரு எழுதி வச்சுக்கோங்க ப்ரோ. ஆறு ஆறு அடிச்சாலும் அவ்வளோ இருக்கு இன்னைக்கு தரமா சம்பவம்.
ஓமா இதாரு புதுக்குரல் பார்த்தீங்களா?
யாரு டேய் அவளுங்களா என்ன ஏழடா.
இல்ல இல்ல இன்னும் அஞ்சு நிமிஷம் தான். இதோட பத்து நிமிஷம் வாங்கி தானே சொல்லி சொல்லி. ஓ தான் போறோம்
ஓ நேற்று வந்து வா அஞ்சல இங்க வா. டேய் கைனியா கைனியா ப்ளீஸ் கம், இங்கே வாங்களே.
ஆண்டவருக்காக.
சோஸ்திரம் ஆண்டவரே.
அந்த வந்தது வந்துட்டு. அதாவது கடலுக்கு செல்வதற்கு மீனவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஏ பாவம் பாவம் ப்ரோ, போட்டில் ஏற்றி அனுப்பிவிட்டா ப்ரோ அந்தமான் தீவு கோடு.
மருமமா
நீயும் பா குளிக்கிறதுக்கு.
என்ன என்னடா
உங்களை தூக்கு தூக்கிட்டு கொண்டு போறாங்க போட்டில் ஏற்றிட்டு. என்ன இவன் போட்டில்
நான் அவுட்டு போடுறேன் பாரு. இப்போ பொறுமை இல்லை எனக்கு, பொறுமை இல்லாத ஆள் நான்.
அது சரி அதான் அடிங்க.
ஆறு
இல்லை இல்லை அது சின்ன முஸ்பாத்தி ஒன்று
திறக்க போறேன்டா, கண்ணை திறக்க
திறக்க போறோம். ஓகே
என்ன ஆறா தேடுறான், ஆறே தேடுறான்டா அவன்.
யாரோ தேடுறாங்களே.
இல்லை நல்ல எழுத்துல ஆக்கள் வந்துரியா.
திறந்து விட்டா முன்னு பார்க்கலாம், ஆறே தேடுறான்டா. பஞ்சவா சர்ப்ரைஸ்.
இதுக்காடா இந்த படம் எடுத்து நீங்க?
இதுக்கு இல்ல, இதுக்கு இதுக்கு தான் இந்த சர்ப்ரைஸ். அப்ப அப்ப இதை கேப்ப, இப்ப என்ன பதில் சொல்ல போறோம்? இந்த சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு யாரு பண்ணிருப்பா?
நீங்க பண்ணிருக்கலாம், இதோ அக்கா பண்ணிருக்கலாம், இது பொண்ணு பண்ணிருக்கலாம்.
இல்ல அதாவது இல்ல இல்ல அதாவது நான் நான் கொடுக்க போற ஒரு குழு, இதை வச்சு என்ன செய்வாங்க?
என்ன
அதுதான் நடக்க போகுது.
எழுதுவாங்க
என்ன சைன் வைப்பாங்க.
அவன் ஈஸியா சொல்லிருக்கான்டா. ரைட், அனுபவம் என்ன இருக்கா?
இல்ல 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 இல்ல
நிறைய இருக்கு.
வாங்க வாங்க, இல்ல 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 இல்ல.
வா
சரி ரைட் ஓகே. அப்ப அது அதுதான் நானும் தான் பாக்குறேன். அப்ப இந்த சர்ப்ரைஸ் உண்மையில யார் பண்ணிருப்பா சொல்லுங்க?
எனக்கு தெரியும், எனக்கு அப்படி ஒருத்தரும் இல்லை பண்றது.
அஞ்சு வச்சுட்டு பயப்படுறான் அவன். ஓகே, இப்போ வந்து கேக் கட் பண்ண போறோம். ஸோ இவ்வளோ நேரம் வந்து நிறைய உருட்டு உருட்டு உருட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து உருட்டுனா அங்கேருந்து கல்லு தானே வரும். எத்தனை வீடியோவில் எவ்வளோ தான் உருட்டுறது. ரைட், இப்போ வந்து கேக் கட் பண்ணும். ரைட், ஓ பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடுங்க.
ஓ பாடு.
ஓகே பாட்டு பாடவா, சாரி பாடம் சொல்லவா, கத்தியை எடுக்கவா, இந்த கேக்கை வெட்டவா. இப்படி படிப்போமா இல்ல வேற ஏதாவது டிஃப்ரெண்டா படிப்போமே? இல்ல இல்ல வளமையை போல படிப்போம், சரியில்லை. Okay one two three start. Happy birthday to you, law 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 law. Happy birthday to you, happy birthday dear Divanutharan, happy birthday to you. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
வெட்டுடா வெட்டுடா.
ஓகே, தனது இருபத்தைந்தாவது அகவையில் இன்றைய தினம் காலடி எடுத்து வைக்கும் திவானுதரன் அவர்களுக்கு எமது ஜிங்ஜாக் பஜனை குழு சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓகே, இப்பொழுது ஒளி வாங்கி வேடனிடம் ஒப்படைக்கிறேன்.
ஒளிவாங்கியை ஒப்படைத்தது மிக்க மிக்க நன்றி எங்களுடைய பாடகர் இந்திரஜித். அந்த வகையில் இனிமையான முறையில் இங்கு கேக் கட் பண்ணி ஊட்டும் நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
கேக்குன்ற தமிழ்ல சொல்லணும். என்ன கேக்குக்கு?
கேக்குக்கு என்ன கேக்கு என்ன தமிழ்ல?
ஓகே, கேக்குக்கு என்ன தெரியாதா?
ஆ நீ உங்கள்கிட்ட கேட்கணும்.
அதுதானே.
அப்படி சரி, நீங்க சொல்லுங்க, நீங்கள் தான் தமிழ்.
அதாவது தமிழ்ல கேக்குக்கு பேர் தமிழ் கேக். இதுதான் எப்படி?
ஓகே, நாங்க ஆண்ட உனக்கு விட்டுரு. ம் வா வா.
ஊட்டியாச்சு.
ம் நாங்க எதுனும் இங்க வா, இங்க வாடா.
ஆ அதோ அதோ
இந்த வெள்ளை டீச்சர் அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
பழுதாக்கா
ம் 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 கிட்ட வாடா, புட்டுறா புட்டுறா.
இது பழுதாக்கா சொல்லி விடும் வெள்ளு.
ம் ம் வா, சாப்பிட்றா, கொஞ்சம் சாப்பிட்றா.
ஓகே
அடுத்து ஒரு வெள்ளை டீச்சர்.
ஓ வெள்ளை டீச்சர், வெள்ளை டீச்சர், வெள்ளை கிட்ட வேண்டாம், கொஞ்சம் இனிப்பு சாப்பிடணும் கொஞ்சம். நான் அப்போ இனிப்பு சாப்பிடணும். வெள்ளை டீச்சர், வெள்ளை டீச்சர். அப்ப மாட்டேன், அப்ப மாட்டேன், கொஞ்சம் சாப்பிடு. அப்ப மாட்டேன்டா, சாப்ப அப்படிடா, சாப்பிடா.
சத்தியமா சத்தியமா மாட்டோம். ஓகே,
ம்
நன்றி.
அடுத்தது ஓகே ப்ரோ, வாடி
ரைட்.
ஓ இது நல்லா இருக்கு.
வளரணும்.
ஆ அங்கே உண்டு.
அதாவது
சே இது சாப்பிட்ற. ஓகே, என்னோட நாள் பழமையாக வந்து ஒவ்வொரு வருஷம் இதான் நடக்குது.
திரும்ப
நைட்டில் ஒரு கேக்கை வெட்டுறது, இனி ஈவினிங் ஆனால் போய் ஒரு இடத்துல ஒரு கேக்கை வெட்டுறது. இதில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை.
இல்லை, அதான் ஸ்பெஷல்.
பட் இருந்தாலும் இந்த இருபத்தஞ்சி வயசு, இந்த இருபத்தஞ்சி வருஷம் அதில் நிறைய ஸ்பெஷல், நிறைய அனுபவங்கள் இருந்திருக்கும்.
அதை அதை தாண்டி ஒரு ஸ்பெஷல் இல்லைடா.
அதை சொல்லுங்க. இல்லை அதான் இல்லை
ஒவ்வொரு வருஷமும் செய்யறீங்களே, அதான்டா ஸ்பெஷல். சோர்வடையாம.
அதாவது இல்ல அந்த என்ன
ஆனா அந்த இருபத்தஞ்சு வருஷத்துல நீ ஒரு நாள் செய்யறாள் பாரு, அதான் எங்களுக்கு
இல்ல இல்ல அந்த தோலா படத்துல அவரை சர்ப்ரைஸ் கொண்டு வாங்க இந்த இசை நிகழ்ச்சிக்கு, அதே மாதிரி வருஷம் வருஷம் கொண்டு வரோம்.
அப்படிதான் அப்படிதான். இல்லை ஆனால் இல்லை ஆனால் உண்மையாக வந்து இந்த இருபத்தஞ்சாவது இந்த பிறந்த நாள் நிறைய சர்ப்ரைஸ் வந்தது, நிறைய சர்ப்ரைஸ் நடந்தது.
சர்ப்ரைஸ்.
என்ன எல்லாத்தையும் சொல்லல. அதால் நார்மலாக இந்த கேக் கட் போடுறதோட நாங்கள் இதாடிட்டோம். உண்மையிலேயே அந்த இருபத்தி ஐந்தாவது வருடத்தை ஸ்பெஷலாக மாற்றிட்டாங்க. சந்தோஷம்தான்.
சொல்லுங்க.
சந்தோஷம் தான்.
இந்த இந்த
ஸோ அப்போ அடுத்த இருபத்தி ஆறாவது வயசுல அடியெடுத்து
அதுக்கு நீ தேவையில்லை.
ஆ இல்ல இல்ல அதுக்கு அதுக்கு இப்போ கிஃப்ட், அதாவது இருபத்தாறாவது வயதுக்கு கிஃப்ட் இப்பயே கொடுக்க போறோம் ப்ரோ.
வைக்க போறீங்க பிரதர். ஸோ வந்து இந்த இருபத்தஞ்சு வயசுமாயே நிறைய சர்ப்ரைஸ் வரணுமா?
அதை இந்த பத்து ரூபா இந்த பத்து ரூபா பெண் எல்லாம் சரியா, இந்த பத்து ரூபா பெண் எல்லாம் சரியா.
வேண்டிக் கொள்ளுங்க, வேண்டிக் கொள்ளுங்க.
என்னது
ஏ
என்ன தேடுறீ
டேய், இது இப்போ பத்து ரூபா இல்லடா,
கோல்டுல அடிச்சது
இல்ல இருந்தாலும் மைய வாங்கி கொடுத்துட்டோம்.
இது அடித்தளம் தேவைப்படும். அதாவது உங்கள்கிட்ட எழுதி படிக்கிறதுக்காக வேண்டி தேவைப்படும்.
அதாவது வருங்காலம்.
சைன் வைக்க வைக்க டேய் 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 நிம்மதியா அடிக்க மாட்டாங்கடா.
ஓ இல்ல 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 என்னடா இல்லடா. ஓகே, ஸோ தேவைப்படும்.
சரி கொடுங்க பத்து ரூபா
ஓகே, பத்து ரூபாடா இது,
இருபது.
சரி, இருந்தாலும் நீங்க எல்லாரும் இந்த இதை கலந்து சிறப்பித்தமைக்கு மனம்
அதானே.
என்ன மாதிரி நைட்டுக்கு எங்க சாப்பிட போறோம்?
மனமார்ந்த நன்றிகள்.
ஆ விளையுது விளையுது.
நன்றி நன்றி.
ஓகே, இதோட வேற எதுவும் வந்து தேவையில்லை நினைக்கிறோம். ஸ்பெஷலாக கொண்டாடணும்னு சொன்னால் எப்படி கொண்டாடுறேன்னு தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்செல்லாம் அப்படி தான் கொண்டாடுறது வளமையா.
அதாவது என்னென்ன உண்மையை வந்து எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து, அதாவது நாங்கள் ஓயில் படிக்கிறதுலேருந்து கிட்டத்தட்ட இந்த செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு பார்த்தாலும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? ஒன்பது வருஷம்.
பதினாறுனா ஒன்பது வருஷம்.
ஒன்பது வருஷம் ஒன்பது
ஒன்பது வருஷம் ஒன்பது வருஷமாக நாங்கள் அதை பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ ஆரம்பத்தில் பண்ணிக்கல வந்து புதுசாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக எப்படியும் கேக் வெட்டுவானுன்னு தெரியும். சரி, இருந்தாலும் பிரச்சனை ஆகணும்.
ஆனா ஆரம்பத்துல இது கொஞ்சம்
சரி, அதே மாதிரி வீடியோவில் ஒவ்வொரு வருஷம் அதே திரும்ப திரும்ப பார்க்க அவங்களுக்கு பழக்கம் மாறி இருக்கு, நம்மளுக்கு மாறுற மாதிரி.
அதான் உண்மை. ஆனால் இவர் பர்த்டே தான் போன வருஷமும் இல்லை நினைக்கிறேன், அதுக்கு முந்தின வருஷமும் இல்லை.
ம்
அதுக்கு முந்தின வருஷம் தான் அவர் வீட்டை வந்து செலிப்ரேட் பண்ணேன். போன போன வருஷம் ஜெயிலுக்குள்ளே செலிப்ரேட் பண்ணது.
இந்த வருஷம் எப்போ வருது?
இந்த வருஷம் பதினோராம் மாசம் வருது.
ஆ
எத்தனை மாதம்?
அனுபவங்கள் எல்லாம் பெரிய அனுபவங்கள்.
பத்தாம் மாசம்.
இருபத்தி இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு வயது
பத்தாம் மாதம் எத்தனாம் தேதி?
இருபத்தி ஒன்பது
ஒன்பது.
இருபத்தொன்பது. பத்தாம் மாதம் டுவெண்ட்டி ஒன்பது.
ம்
டுவெண்ட்டி ஒன்பது வாங்க கண்டிப்பாக அதை சிறப்பாக.
எல்லாரும் சந்திப்போம்.
அப்பனே முருகா. இல்லை, நான் நான் அப்படி எங்கே என்ன செய்தாலும் வந்து அது பெருசா இல்லை, எப்படியும் நடந்து முடியத்தானே போகுது. அது அந்த வயசை கடக்க தான் போகிறோம்.
ஓகே,
அது என்ன நடக்கும்ன்றது நம்மளால சொல்ல தெரியாது. எது நடந்தாலும் நன்றாகவே நடக்கட்டும்.
அதாவது அந்தந்த வருஷம் வந்து வார பிறந்த நாள்களை அப்பப்போ கொண்டாடிட்டு போயிடும்.
அதெல்லாம் அனுபவம் தானே. ஒவ்வொரு ஒரு பிளேஸில் கொண்டாரு. எனக்கு போன வருஷம் பெட்டரான பிளேஸில் வந்து கொண்டாடினது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
ஓகே, அண்ட் வந்து இந்த ஒரு வீடியோவில் நிறைய பேருக்கு thank பண்ணிக்கொள்ளணும். அதாவது நாங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போட்டிருந்தது வந்து போஸ்ட்டை பார்த்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அத்தனை பேருக்கும் thank பண்ணிக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அண்ட் வந்துட்டு பர்சனலாக கூட வந்து நிறைய பேர் கால் பண்ணி விஷ் பண்ணதா சொல்ல சொல்லியிருந்தீங்க.
விஷ் பண்ணியிருந்தாங்க.
நான் தனித்தனி ஒவ்வொரு ஆள் பேரையும் சொல்ல போனால் ஒரு லிஸ்ட் வந்து எழுதி வைக்கவில்லை. ஸோ அத்தனை பேரும் நமக்கு விஷ் பண்ணாங்க.
எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.
ஓகே, அண்ட் வந்து அடுத்த ஒரு பார்ட்டி வீடியோவில் மீட் பண்ணுறோம். அண்ட் அது வரைக்கும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday.